ஓம் முருகா வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, என் நேரமும் குறைகளை பற்றி சிந்திக்காமல், அடைந்த தோல்விகளை பற்றி சிந்தித்து கொண்டிருக்காமல், இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைவாக வாழப்போவதாகவும் வெற்றிகள் வந்து குவியப் போவதாகவும் இப்பொழுது உனக்கு நான் உறுதியை கொடுக்கின்றேன். உன்னுடைய பாதையில் இன்னும் எந்த ஒரு மாற்றமும் வரவில்லையே என்று கவலையோடு இருக்கின்றாய். இப்படி கரடு முரடான பாதையிலேயே நம் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றதே, எப்பொழுது நமக்கான நல்ல பாதை கிடைத்து வேகமாக முன்னேறுவது என்று ஆசை கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய ஆசைகள் அத்தனையும் நிறைவேறும். தோல்வி பயத்தை எல்லாம் விட்டுவிட்டு, குறைகளை பற்றிய நினைவுகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த கந்தனின் கருணையோடு உன்னுடைய வாழ்க்கை இனி நலனை பெறப்போகின்றது. இன்னும் வாழவே ஆரம்பிக்கவில்லையே என்கின்ற நிலைமை இருப்பது போல உன்னுடைய வாழ்க்கை எந்த ஒரு சந்தோஷமாகவும் இருப்பதை இது நாள் வரை நான் கண்டதில்லை. இதற்கு எல்லாம் உன் பக்திக்கு எல்லாம் கைமாறாக நான் இனிமேல் நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழும்படி பல நிகழ்வுகளை நடத்தி கொடுக்க போகின்றேன். மனம் பிடித்த விஷயங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கும். இது நாள் வரை மனதிற்குள் எவ்வளவு ஆசைகளை வைத்து கொண்டு இது நடக்கவில்லையே, அது நடக்கவில்லையே, இது இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும், அப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று கனவு கோட்டைகளை கட்டி வைத்திருந்தாய் அல்லவா? அத்தனையையும் நிஜமாக்க நான் வந்திருக்கின்றேன். அனுபவங்கள் கற்றுக் கொடுத்த பாடங்களை எல்லாம் அனாவசியமாக நினைத்து விடாதே. துவக்கத்தின் தொடர்ச்சி நல்ல முடிவாக தான் எப்பொழுதும் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லையில்லா இன்பத்தை நீ பெற்று மகிழக்கூடிய அளவிற்கு நீ எதிர்பார்த்த எதிர்பார்க்காத அத்தனை நன்மைகளும் ஒரு சேர வந்து குவியும். உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ, அது இருக்கும் பொழுது எந்த அளவு சந்தோஷம் இருந்ததோ அதை விட பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு நான் கொடுக்கும்படி நீ இழந்தவற்றை நான் மீண்டும் மீட்டு கொடுப்பேன். உன் கண்களில் தென்படாத அந்த இன்பத்தை இனிமேல் நீ அனுபவிப்பாய். என் அன்பு குழந்தையே, அமைதியாகவும் அன்பாகவும் மற்றவர்களோடு மனமகிழ்ச்சியோடும் நடந்து கொண்டால் பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். ஆனால் அப்படி நடந்து கொள்வதற்கு தான் மனதில் எப்பொழுதும் இடமில்லாமல் இருக்கின்றது. மனமானது பாரமாக இருப்பதால் யாரிடமும் சிரித்து பேசி மகிழக்கூட மிகவும் யோசிக்கின்றாய். யாரை நம்புவது என்று தயங்குகின்றாய். யாரிடம் உன் பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்வது என்று யோசிக்கின்றாய். யார் மூலமாக நமக்கு உதவி கிடைக்கும் என்று சிந்திக்கின்றாய். உன்னுடைய மனதின் அழைப்பு என்னிடம் வந்து சேர்ந்திருக்கின்றது. ஒருவித உதாசீனமும் இல்லாமல் உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நான் பூர்த்தி செய்ய போகின்றேன். உன் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் பதிலாகவும் கலக்கங்களுக்கும் தீர்வாகவும் வாழ்க்கையில் உயர்நிலையை உனக்கு கொடுத்து மகத்துவமான வாழ்க்கை என் பிள்ளையாகிய நீ சந்தோஷமாக இனி வாழப்போகின்றாய்.
உன் செயல்களுக்கான பலன் எல்லாம் உடனுக்குடன் கிடைத்து அத்தனையும் உன்னுடைய நினைவில் வாழ்நாள் முழுக்க இருக்கும் அளவிற்கு சந்தோஷத்தை நீ அனுபவிப்பாய். உன்னுடைய மௌனம், கண்ணீர், மனவேதனை அத்தனையையும் அறிந்த நான் இப்பொழுது சந்தோஷம், மகிழ்ச்சி என எல்லாவற்றையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். மனதின் இறுக்கத்தாலும் மனதின் அழுத்தத்தாலும் உளைச்சலினாலும் பல கஷ்டங்களை கண்ட நீ இனி மனதில் ஏற்படக்கூடிய பூரிப்போடு உன்னுடைய வாழ்க்கையை புன்னகையோடு நீ வாழ்வாய். எது எல்லாம் நடக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக ஆசை கொண்டிருந்தாயோ அது எல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தடைகளும் இல்லாமல் இப்பொழுது நிறைவேறுவதை பார்த்து நீ ஆச்சரியப்படுவாய். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது என்னுடைய துணையோடு தான் நடக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டால் உன்னுடைய மனம் இத்தனை வலிகளை சந்திக்காது. எல்லா விஷயங்களையும் என்னுடைய பாதத்தில் வைத்துவிட்டு உன் மனதை நீ லேசாக்கிக் கொள். நடப்பதை நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லது நடக்கும்.